மக்களே, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து செங்கோட்டையில் கட்டிகிட்டு இருக்க புது Railway colony மக்களே. இந்த பக்கம்லாம் இருக்கிறது பார்த்தீங்கன்னா நல்லா அபண்டனான காலனி தான். அதில் ஒரே ஒரு வீட்டில் மட்டும்தான் ஆள் இருக்காங்க. இங்கிட்ட பாருங்களேன். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக கட்டிகிட்டு இருக்க Railway colony. அதுக்கப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கெஸ்ட் ஹவுஸ் கட்டிகிட்டு இருக்காங்க மக்களே. இது எப்போ முடிக்க போகிறாங்க என்னன்றது தெரியல. எனக்கு தெரிஞ்ச இது ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸாக நடந்துகிட்ருக்கு மக்களே. உங்கள் ஏரியாலலாம் இந்த மாதிரி எதுவும் Railway colony கட்டிகிட்டு இருக்காங்களா அப்படின்றதையும் சொல்லுங்கள். இன் நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வந்து அந்த ஃபியூவல் டேங்க் வெடித்து ஒரு பெரிய இஷ்யூ ஆகிடுச்சு மக்களே. திருவாரூர் கிட்ட, சி சாரி திருவள்ளூர் கிட்ட மக்களே. அதனால் கிட்டத்தட்ட ஒரு காலையில் பத்து மணி வரை வந்து டைம் கேட்டிருந்தாங்க ரயில்வேலேருந்து அதை சரி பண்ணுறதுக்காக. சூப்பரான ஒரு சன்செட்டு பாருங்கள். சூப்பரான சன்செட் முடிஞ்சு நம்மளும் பார்த்திங்கன்னா சிலம்பு எக்ஸ்பிரஸ்க்கு கிளம்பியாச்சு. நாளைக்கு ஆஃபீஸ் போகணும். அப்படியே சிலம்பு எக்ஸ்பிரஸ்க்கு கிளம்பி இன்றைக்கி போயிட்டுருக்கோம் மக்களே. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே ரயில்வே ட்ராக் வந்துடும் மக்களே. இது Railway colony பக்கத்தில் பக்கத்தில் நம்ம வீடும் இருக்குது. Railway colony இருக்குது. Railway colony பக்கத்தில் நம்ம வீடு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் மக்களே. நீங்கள் எல்லாருமே ரயில்வே காலனியில் தங்கியிருந்தீங்கன்னா அதனுடைய அனுபவங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஏன்னா நான் கிட்டத்தட்ட பிறந்ததுலேருந்தே ஒரு கிட்ட கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி ஃபோர் இயர்ஸாக ரயில்வே காலனியில் தான் நாங்கள் இருந்தோம். ரொம்ப நாள் இருந்தோம் மக்களே. சூப்பராக இருக்கும் காலனி லைஃபு. அது ஒரு ஒரு நாஸ்டாலஜிக் ஃபீலிங். இந்த மாதிரி ரயில்வே கட்டிடங்கள் பார்க்கும்போது எல்லாமே வந்து எனக்கும் அந்த ஃபீல் வந்துடும் மக்களே. இப்போ செம்மையாக இருக்குது Railway colony அப்படின்ட்டு. கிளைமேட் பாருங்கள், எப்பயுமே செங்கோட்டை தென்காசியோட கிளைமேட்டே ஒரு அல்டிமேட்டான கிளைமேட் மக்களே. அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ நம்ம ட்ராவல் பண்ண போகிற ட்ரெயின் வந்து அதே தான், சிலம்பு எக்ஸ்பிரஸ். ஸோ ரெகுலராக நீங்கள் பார்க்குறது தான். இந்த சிலம்பு எக்ஸ்பிரஸை இன்றைக்கி புல் பண்ண போகிறது பார்த்தீங்கன்னா ஏஜேஜே அரக்கோணம் லோக்கோ ஷெட்டோட வேப் ஃபோர் தான் மக்களே. உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் மேக்ஸிமம் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா எல்லாருமே வேப் செவன் லவர்ஸ் தான் நிறைய பேர் இருக்காங்க. நான் பார்த்துட்டேன். நான் பார்த்த வரைக்குமே பார்த்தீங்கன்னா வேப் செவனோட லவர்ஸ் தான் ஏகப்பட்ட பேர் இருக்கீங்க மக்களே. ஸோ அது ஏன்னு தெரியல. ஸோ இது பார்த்தீங்கன்னா பிடபிள்யூ ஆஃபீஸ் மக்களே. ஸோ ரயில்வே பிடபிள்யூ ஆஃபீஸு. இந்த பக்கமும் அது பார்த்தீங்கன்னா ஒரு இது, அதாவது S S C office, senior section engineer அவங்களோட ஆஃபீஸு. பயங்கரமான ஒரு கிளைமேட்டில் இப்படி தான் இருக்கும் எப்பயுமே நம்ம Sengottai railway station. So already நம்ம சேனலில் நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க, கோவில்பட்டி கடம்பூர் இஷ்யூவை பற்றி நம்ம பேசியாச்சு. திருவள்ளூர் இஷ்யூ வந்து இன்வெஸ்டிகேஷன் போயிட்டுருக்கு மக்களே. ஸோ திருவள்ளூர் இன்றைக்கி அந்த ஃபியூல் டேங்க் வெடிச்சதில் அதை பற்றின இஷ்யூ என்னன்றது இன்வெஸ்டிகேஷன் போயிட்டுருக்கு. கண்டிப்பாக அதை பற்றி ஒரு பியூர் அப்டேட் வந்து நம்ம சேனலில் என்னன்றதை சொல்கிறேன். கோயிங் ஃபார்வேர்டு ஒரு பெரிய வீடியோவாகவே நம்ம அப்லோட் பண்ணுவோம். ஆஸ் யூஷுவல் பார்த்திங்கன்னா தேர்ட் பிளாட்ஃபார்மில் நம்ம செங்கோட்டை டு திருநெல்வேலி பேசஞ்சர் வந்து நிற்கிறாப்புல. ஃபோர்த்து பிளாட்ஃபார்மில் பார்த்திங்கன்னா so called prestigious Pothigai express V A P seven, new V A P seven போட்டு நிற்கிறாப்புல. ஸோ வேறு லெவல் இருக்க போகுது. எப்பயுமே வந்து பொதிகை நெல்லை ரேக் ஷேரிங்கில் ஓடிட்டுருக்க வண்டி.
இன்னமும் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து அபண்டனான railway colony தான் மக்களே இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து ரயில்வே காலனிகளில் நாங்கள் வாழ்ந்த லைஃபு இதெல்லாம். ஸோ இந்த மாதிரி வீடுகளில் தான் நாங்களும் வந்து சின்ன வயசுலேருந்து வாழ்ந்தோம். உங்களுக்குலாம் ரயில்வே காலனியில் வாழ்ந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் மக்களே. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை பற்றி இன்னும் இது இது மாதிரி இன்னும் நிறைய ரயில்வே அப்டேட்ஸ் வந்து நம்ம சேனலில் போட்டுக்கிட்டே தான் இருப்போம். ஸோ கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள் மக்களே எல்லாருக்குமே. இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Tata, bye bye.